Welcome back to our channel SJK Wrestling Tamil. So ஏன் ப்ரோ நேற்றைக்கு நீ வீடியோ போடலான்னு கேட்டிங்கன்னா, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. ஸோ அதாவது எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஸோ பெரிய லெவலில் ஒன்றும் இன்ஜுரிஸ் இல்லை, ஆனாலும் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஜுரி இருக்குது. ஸோ எல்லோரும் அவருக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக அவர் ரெக்கவர் ஆகணும்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டஸ்ட்டாக இப்போ வரைக்கும் வந்த அப்டேட்ஸை பற்றி இன்ட்ரெஸ்ட்டாகவே பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் செய்தியிலேருந்து பார்ப்போம். அதாவது நம்மளுடைய ரிக்கோஷீட்டிலேருந்து, அதாவது ரிக்கோஷீட்டோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட சம்மர் ஸ்லாம் அந்த டைமில் தான் ரிக்கோஷீட்டுக்கு அஃபிஷியலாகவே அவரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகி அனுப்புறது மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்ன மாதிரி ஒரு ரூமர் வந்திருக்கு அப்படின்னா, எப்படின்னா WWE அதுக்கப்புறம் அவரை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ என்ன ஒரு விஷயம் ரூமராக வந்திருக்கு அப்படின்னா, AEWல பார்த்தீங்கன்னா ரிக்கோஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சில பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அதாவது இந்த சில ஒரு ரெண்டு ரெஸ்லர்ஸ் கூட அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேட்ச் ட்ரீம் மேட்சாக நடத்தணும் அப்படிங்கிற மாரி சில பிளான்ஸ் போட்டது மாரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ அது யார் கூடலாம் அப்படின்னா, வில்லோ ஸ்ப்ரேக்கும் நம்மளோட யங் பக்ஸுக்கும் கூட தான் ஒரு ட்ரீம் மேட்ச் நடத்தாதாட்டு AEW plan போட்டுட்டு இருக்கிறாங்களாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரூமர் நியூஸ் தான், அஃபிஷியல் இல்லை. ஏன்னா அவரோட கான்ட்ராக்டே இன்னும் முடியலை. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தீனி போட மாரி இப்போ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது நம்மளுடைய ரிக்கோஷீட்டை பார்த்தீங்கன்னா இப்போ அலுமினி செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றி இருக்கிறாங்க. ஸோ அதான் அலுமினி செக்ஷனுங்கிறது இதுக்கு முன்னே WWEல ஒர்க் பண்ணவங்க, அதாவது WWE விட்டு போயிருக்கணும். ஸோ அதே சமயம் WWEல இருந்தவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த அலுமினி செக்ஷனில் தான் போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கோஷீட்டை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக அவர் பேர் போகும் பட்சத்தில் அவர் AEWல தான் சேரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் கண்டிப்பாக ஒரு நல்ல திறமசாலி தான். ஸோ அதனால் அவர் எங்கே போனாலுமே பிழைச்சி விடுவார். ஸோ அவரை இழந்தது WWEயோட மிகப்பெரிய தப்பு. ஸோ அதை அவங்க பிறகு ஃபீல் பண்ணிக்கிடுவாங்க. அடுத்தபடியாக நம்மளோட ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸில் இருக்கக்கூடிய ஏஞ்சலோ டார்க்கிங்ஸ் இருக்கார்ல, ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆயிருக்கு. ஸோ அதாவது எனக்கு அவரை பற்றி சரி, அவர் ஃபேமிலியை பற்றி சரியாக தெரியாது. அதாவது அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணத்தை யாரெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியாங்கா பெல்லரும் நம்மளோட மாண்டஸ் ஸ்போர்ட்ஸும் அதுக்கப்புறம் அவங்களோட கிட்ஸு. ஸோ அவங்க தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேரேஜ் பண்ணுறாருல, ஸோ அந்த லேடியோட வயிற்றுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்களா இங்கே தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணி, அதாவது மேரேஜ் பண்ண பிறகு தான் எல்லாம் நடக்கும். ஆனால் இங்கே அங்கே எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அங்கே மேரீடே நடக்குது. ஸோ சரி, அது அவங்க கலாச்சாரம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேரி வெட்டிங் நடக்குது. ஸோ எல்லாரும் அவங்க வாழ்த்துவோம். அடுத்ததாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் ஒய்ஃபுக்கு ஏதோ சர்ஜரி பண்ணி போயிருப்பாரு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது என் ஒய்ஃபும் என்னோட கேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அவருக்கு ஒரு நல்ல மனைவி, நல்ல குடும்பம்னு சொல்லி அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. ஒரு சாம்பியனாக இருக்கான் அப்படின்னாலே அவனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஏன்னா ஃபேமிலியிலே இருக்குது. ஸோ அப்படிங்கிற மாரி எஸ், அவர் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக WWE கலாய்க்கிறாரா என்னன்னு தெரில, பட் இப்படி சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், அது வந்து ஸ்போர்ட்ஸ், அது WWE ஜெயிக்க வச்சா தான் ஜெயிச்சது. ஸோ அவர் ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறாங்க. ஸோ அதுதான் அவரும் சொல்லியிருக்காரு. அதாவது நான் வந்து என் குடும்பத்தில் நான் வந்து ஒரு சாம்பியன் ஆகியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்கணும், எதுலையும் தயராமல். ஸோ ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கணும். ஸோ அது நானே சமீபத்தில் என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அடுத்ததாக இந்த ஒரு விஷயத்த பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கோஇன்சிடென்ஸாக இல்லைன்னா அகில உலகத்தில் பார்த்தீங்கன்னா WWE partnership போட்டு வச்சுருக்காங்களான்னு தெரில. ஸோ அதாவது ஷீல்டு பிரதர்ஸ், அதாவது இது இந்த 2024 இருக்க இதில் நம்ம ஷீல்டு பிரதர்ஸ் இருக்காங்களா, டீன் அம்ப்ரோஸ், செத் ராலன்ஸ், ரோமன் ரெயின்ஸ்னு. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை இழந்திருக்கிறாங்க. ஸோ இது கோஇன்சிடென்ஸ் தான். பட் பார்த்தீங்கன்னா இது ஷீல்டு ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த ஸ்டோரியே முடியாத மாதிரி, அந்த ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அடுத்ததாக நம்ம டிஃபினி ஸ்ட்ராட்டன் இருக்காங்களா, ஸோ அவங்க இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போடுறாங்க. ஸோ அதாவது நான் மணி இந்த பேங்க்கில் பார்த்தீங்கன்னா நான் ஜெயிக்கிறது பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டு இருக்கு, அதுவும் அப்டேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதாவது நம்ம இப்போ ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுறோன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ அது அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் டவுன்லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட டிஃபினி ஸ்ட்ராட்டனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மணி இந்த பேங்க்கில் லோடிங் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நிறைய ரூமராக இருக்குது. ஸோ அவங்க டிசர்வும் பண்ணுறாங்க மணி இந்த பேங்கை வின் பண்ணணும்னு. ஸோ நானும் அதுக்கு தான் ஆசைப்படுறேன். ஸோ இந்த வருஷமே ஜே ஊசோவும் நம்ம டிஃப்னியும் சேர்ந்து Queen and Queen of the ரிங்கை ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். பட் அது மிஸ் பண்ணிட்டாங்க WWE. So இந்த தடவை அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அந்த மணி இந்த பேங்குக்கான ஷார்ட்டை கொடுத்தா உண்மையிலேயே நல்லா இருக்கும்னு சொல்லி நான் விரும்புவேன். உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக இப்போ சமீபத்தில் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழசாவே தான் நியூஸ் தான் இது, இதுக்கு முன்னே வந்துடுச்சு. நான் பார்த்திங்கன்னா சொல்லதுக்கு அப்படியே டிலே ஆகிடுச்சு. ஸோ அதாவது நம்ம மார்க் ஹென்றி பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு நம்ம அங்கிள் ஹார்டி ஃபேக்ஷனை பற்றி. ஸோ அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒயட் சிக்ஸ் அன்மாஸ்க் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் கூட ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஸோ அது அவருக்கு பிடிக்காத மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ ஏன்னா ஒரு ரெஸ்லர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அதாவது அண்டர்டேக்கர், அதுக்கப்புறம் can, so இந்த மாதிரி சில ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பீக்கில் இருக்கிற நேரம் வெளியே போகிற நேரம் கூட அந்த இதில் தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ கூட ரெஸ்லிங் அது வேலைங்கிறது முடிஞ்ச உடனே அவங்க அதை கலத்தி விடக்கூடாது. ஸோ அந்த இன்டர்நெட்டில் கூட அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஜாலியாக பார்த்தீங்கன்னா இழிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட் கொடுத்தது எனக்கு சரியாக பிடிக்கல அப்படிங்கிற மாரி. ஸோ இது அவர் சொல்லது உண்மையா, இது டிசர்வ் தானா ப்ரோ, இல்லைன்னா இதெல்லாம் எப்படின்னா, ஸோ அது கொஞ்சம் உண்மை தான். பட் இருந்தாலும் அவங்க இடத்துல வச்சு பார்க்கணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கேரக்டரில் மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ இருந்தாலும் ஸோ இதை பற்றி நீங்கள் தான் சொல்லணும், நான் ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ கேரக்டரில் இருந்தாலும் நல்லதான். ஸோ அது அவங்களோட விருப்பம். பட் நம்ம அதில் தலையிடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் மார்க் ஹென்றி இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ அவங்க பண்ணது கரெக்டாக தப்பான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம லெஜிட் சாஷா பேங்க்ஸ் என்ன ப்ரோ, அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வேறு கம்பெனி போயிட்டாங்க, இப்போ ஏன் அவங்கள பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஸோ அதாவது இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் சாஷா பேங்க்ஸ் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் WWE விட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொன்ன பதில் என்னென்னா, ஸோ அதாவது WWEல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, அதாவது நிறைய விதமான ரூல்ஸ் போடுறாங்க. ஸோ நீ இதை தான் பண்ணணும், அதை தான் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாஷா பேங்க்ஸ் ஏதோ மூவி ஆஃபர் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் அதுக்கு பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கேட்டு நான் அதில் நடிக்க போட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் WWE அதை விடலையாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் AEWல அதெல்லாம் அப்படி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்திருக்கா. ஸோ அதனால தான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் AEWல எனக்கு இப்போ சில மூவிஸ் ஆஃபர் வந்திருக்கு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோனி கேன்ட்ட நான் போய் கேட்டேன். ஸோ உடனே டோனி கேன் என்ன இது, நீ ஃபஸ்ட்டு நீ அதை பாரு, ஸோ இங்கே ஏதாவது ஷோ இருந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் நீ கலந்துக்க, நீ உன்னோட இதை ஜாபை மெயின்டைன் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாட்டு ஸோ அவங்க இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு கம்பெனி நடுவுலுமே ஒரு நல்லது இருக்குது. ஏன் WWE கூட சில விஷயங்களை இப்போ இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. செத் ரோலின்ஸ் கூட இப்போ சமீபத்தில் ஒரு படம் நடிக்க போனார், இப்போ ரோமன் ரெயின்ஸு. ஸோ அதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. பட் இவங்க என்னென்னா அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஒரு இன்னைக்கு அவங்க வரணும்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் இவங்க படம் நடிக்க போயிருப்பாங்க. ஸோ அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா WWE இந்த மாதிரி விஷயத்த கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பெரிய லெவலில் கான்ட்ரவர்சியானா ஸோ அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அதில் குறிப்பாக பிளட் லைனில் நடந்த சம்பவத்துக்கு யாரெல்லாம் ரியாக்ஷன் பண்ணியிருக்கா, என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் கொடுத்தது நம்மளுடைய ஜிலா ஃபட்டு. ஜிலா ஃபட்டுக்கு அஃபிஷியலாக சில யூடியூப் சேனல் இருக்குது, ஜிலா ஃபட்டு அப்படின்னு நீங்கள் அடித்தாலும் வந்துடும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் முடிஞ்ச உடனே ஒன் டே அப்படிங்கிற மாரி, அதாவது ஒரு நாள் நானும் வருவேன் அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்த அவர் போட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஃபோட்டோ எனக்கு சரியாக கிடைக்கல. இன்னொரு இன்ஸ்டாகிராமில் அவர் போஸ்ட் போட்டிருப்பாரு. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் சிம்பிள் போட்டு அந்த கையை நம்ம கீழே தப்போம் தெரியுமா, அந்த தம்ஸ் அப் கொடுத்து அதுக்கு டேரெக்டாக. ஸோ அந்த மாரி, அதாவது அவங்க இப்படி பண்ணது எனக்கும் பிடிக்கல அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்த ஷேர் பண்ண மாரி பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நம்ம இவரையும் WWEல மேபி எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம ரிக்கிஷி ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு, அதாவது it's done அப்படிங்கிற மாரி, அதாவது எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாரி.
ஸோ எல்லாம் முடிஞ்சது, இனிமேயாவது யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களாடா அப்படிங்கிற மாரி அவர் நினைப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாரி ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிக்கிஷி அவர் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் ட்விட்டர்லேயும் தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஸ்டோரியை வளர்க்குறாரு. WWE அந்த ஊசோஸ் எல்லாம் பெரிய டைம்லேயே பார்த்தீங்கன்னா அவரை கொஞ்சம் இன்டாக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ இனியாவது அவங்களே பார்த்தீங்கன்னா இன்டர்பிளே பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். இது யார்? நம்மளோட சோலா சிக்காவா தான். சோலா சிக்காவா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னே அந்த மாலையை ரோமன்ட்ட கொடுக்க நேரம் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு தெரியுமா, நம்ம அப்படியே பிரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்துருப்போம். ஸோ அந்த ஒரு வீடியோவை அப்படியே போட்டிருக்காரு. ஸோ அதை ரோமனை டேரெக்டாகவே டார்கெட் பண்ணியிருக்காரு. எனக்கு அப்பயே இருந்துச்சுடா, ஸோ அப்போ என்னால் வாங்க முடியல, இப்போ எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ இப்போ நாளைக்கு நடக்கிற மண்டே நைட் ரால என்னெல்லாம் மேட்ச்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வரிசையாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ விசஸ் டாமினிக் மிஸ்டீரியோக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அடுத்தா பார்த்தீங்கன்னா செலினா வெகா விசஸ் லிவ் மார்கனுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக ட்ரூ மெக்கின்டயர் விசஸ் இல்ஜா ட்ராகனோ விசஸ் ஷேமஸ்க்கான மணி இன் த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்ததாக உமன்ஸ்க்கான ஒரு குவாலிஃபை மேட்சும் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்ததாக கேரியன் கிராஸ் விசஸ் சேவியர் வுட்ஸுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நாளைக்கு நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு விஷயத்தை பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்க போகிறது இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பாய்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபேன் பாய் போட்ட போஸ்ட் தான். அதாவது நம்ம பாலியமனை பார்த்தீங்கன்னா பிளட் லைன் அட்டாக் பண்ணி தூக்கி போட்டானுங்க. ஸோ இப்போ பாருங்க, பிராக்கும் ரோமனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலியமனுக்கு உதவி பண்ணால் பிளட் லைன் அட்டாக் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே தாறுமாறாக தான் இருக்க போகுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பிராக் பார்த்தீங்கன்னா இன்டெக்ட் ஆக போகிறது கிடையாது. ஸோ இருந்தாலும் கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குதுல்ல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் டேக் டீமாக வந்து நம்ம பாலியமனை காப்பாற்ற வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி. ஸோ ஆனால் இது நடக்க கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், நீங்கள் ஸ்மாக் டவுனில் என்னடா ரேண்டி அப்படி என்னடா பண்ணார், கோடி ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசினாராம், உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டிக்கு கோவம் வந்து அவர் ஒரு விதத்தில் ஹில்டன் மாரி பார்த்தாராம், என்ன நடந்துச்சு அப்படின்னா ஸோ அதை நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
Magic like this, a crowd like this, I should be defending my WWE Championship here tonight against a worthy, credible opponent.
அப்படி மாசா அப்படி வேற லெவல் வெறித்தனமாக இருந்துச்சா. ஸோ இதை தான் பற்றி பேசுகிறாங்க. ஸோ இதை WWE பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் வச்சு காமிச்சதுனால கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமில் ஒரு இது இருக்குது. ஸோ அதுக்கு வந்து அந்த மணி த பேங்க் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ரேண்டி பார்த்தீங்கன்னா ஹில்டன் பண்ணுறதுக்கு 100க்கு 99% வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக அந்த வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் 100% சம்மர் ஸ்லாமில் ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you so much.